ஹாய், என் பேர் மித்ரன். இன்னைக்கு நான் எப்படி யூனிவர்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னு சொல்ல போகிறேன். யூனிவர்ஸ் எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னா, ஒரு பெருசு ஒரு வெடிப்பு வெடிச்சிச்சு. அது பேர் வந்து பிக் பேங் தியரி. அதுலேருந்து நிறைய ஸ்டார்ஸாக ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறம் அதில் நம்ம ஒரு ஒரு ஸ்டார் வந்து நம்ம சன்னு. அந்த சன்லேருந்து plenty planets form ஆச்சு. அதில் ஒரு பிளானட் வந்து நம்ம எர்த்து. எர்த்து வந்து சன்னண்டா வந்தனால எர்த்தும் ரொம்ப நாளா ரொம்ப நாளாமா அது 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 எரிஞ்சிட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப கோல்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ஐஸாக ஆயிடுச்சு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வால்கீனோஸ்லாம் இவாப்பரேட் ஆகி, அப்புறம் அது அதெல்லாம் ஐஸ்லாம் மெல்ட் ஆகி வாட்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆக்சிஜன் வந்துச்சு. அப்படிதான் நம்மளோட அட்மாஸ்பியர் ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஓஷனுக்குள்ள செல் ஃபார்ம் ஆச்சு. அது எல்லாம் பிரிஞ்சு நிறைய செல் ஆச்சு. அதுலேருந்து ஓஷன் அனிமல்ஸ்லாம் வந்துச்சு. அப்புறம் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் வந்துச்சு. அது பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது நாங்கள் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், நீங்கள் பார்த்துக்கோங்க.
டிஸ்கிரிப்ஷனில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.